காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பெரும் பதற்றம் நிலவி வரும் நிலையில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் மோடி எங்களை பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெற்று தாருங்கள் என்ற கோரிக்கையை வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என மத்திய அரசு அதி தீவிரமாக நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் முதலடியாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. பாகிஸ்தான் மக்கள் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக தற்போது போராட தொடங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பூஞ்ச் மாவட்டத்தில் ராவலாகோட்டில் உள்ள காஷ்மீர் மக்களும் ஒரு ஒப்பந்தம் ரத்து என்று போராட தொடங்கிவிட்டனர். 1949ஆம் ஆண்டு india பாகிஸ்தான் இடையே முதல் காஷ்மீர் போர் நின்ற பிறகு ஒரு ஒப்பந்தம் ஐநா சபை வாயிலாக கராச்சியில் வைத்து கையெழுத்தானது. அதன்படி ஒரு போர் நிறுத்த கோடு உருவானது. அந்த கோட்டில் ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் படைகள் இருந்த இடம் பாகிஸ்தானுக்கும் இந்திய படைகள் இருந்த இடம் இந்தியாவிற்கும் என முடிவு செய்யப்பட்ட பிறகு அதுவே எல்லை கட்டுப்பாடு கோடாகிவிட்டது. அந்த கராச்சி ஒப்பந்தம் தான் ஜம்மு காஷ்மீரின் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் ஜில்கிட் பால்டிஸ்தான் பகுதிகளை பாகிஸ்தான் வசம் போக வைத்தது. தற்பொழுது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களை அந்த ஒப்பந்தம் இனி கிடையாது என்று போராட தொடங்கிவிட்டனர். அதாவது எங்களுக்கு பாகிஸ்தான் வேண்டாம் என்று போராட தொடங்கிவிட்டார்கள். அதுபோல் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்தி மக்கள் கடும் கோபத்திற்கு தள்ளப்பட்டு அந்த அரசுக்கு எதிராக போராட தொடங்கி இருக்கிறார்கள். அப்போது பெண்மணி ஒருவர் சிந்தி மக்களுக்கு பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெற்று தாருங்கள் மோடிஜி என்ற பதாகையை காட்டத் தொடங்கியுள்ளனர். இந்த புகைப்படம் இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. இதுதான் மோடியின் பவர், india அமைதி பூங்காவாக இருக்க மோடியே காரணம் என்றும் பாகிஸ்தான் அரசு முகத்திரையை அந்த பகுதி மக்களை கிழிக்க தொடங்கியுள்ளனர் என கமாண்டுகள் வர தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.